எப்பா நான் உண்மையா நினைச்சு பார்த்தேன்.
ஆ.
கொஞ்ச நேரத்துல வந்து அவங்களோட ஃபர்ஸ்ட் பேட்டிங்கை பார்த்த உடனே மழை வந்தாவது நம்மளை காப்பாற்றணும், ஏதாவது ஒண்ணு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே இருந்தேன்.
ம்.
அவங்களோட ஒரு விக்கெட் போன உடனே என்னாச்சு, சரி ஓகே, சரி ஒரு விக்கெட் போயிடுச்சுப்பா, இனிமே அவ்வளவுதான், அப்படியே விக்கெட் அடுத்தடுத்து எடுத்துருவாங்க, மழை வந்துச்சுப்பா, நம்மளை எப்படியாவது காப்பாத்திருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன்.
ம். ம். மழை வந்துச்சுப்பா. ம்.
ஏன்னா ஆஸ்திரேலியானாலே நம்மளுக்கு வயிற்றுல புளிய கரைச்சிருது.
ஆமா மாப்ள.
அது உமன்ஸா இருந்தாலும் சரி மென்ஸா இருந்தாலும் சரி.
ஆக்சுவலா வந்து நம்ம ம். நம்ம மென்ஸ் டீம்ல வந்து எப்படி நம்ம ரிக்கி பாண்டிங் கூட இருக்கும், நம்ம மென்ஸ் டீம்ல எப்படி ரிக்கி பாண்டிங் கூட இருக்கும்போது ஆஸ்திரேலியா எப்படி டெரர் பீஸா இருந்தாங்களோ, அதே மாதிரி வந்து இப்ப இருக்க உமன்ஸ் டீம் வந்துட்டு அந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்காங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. ஓ அதே
ஸோ அவங்கள தோக்கடிக்கிறதுன்றது அவங்கள தோக்கடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
யாரை பார்த்தாலும் அடிக்கிறாங்க.
அதுவும் வேர்ல்டு கப் ஐசிசி நாக் அவுட்ஸ்ல செமிஃபைனல்ல தோக்கடிச்சது வந்து மிகப்பெரிய விஷயம். ஸோ அது இந்தியா வந்து பண்ணிருக்காங்க. ஒரு மிக மகிழ்ச்சியாக இருக்குது நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு. நமக்கு மட்டும் இல்லாம வந்துட்டு இந்தியால இந்தியால இருக்க எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய
இல்ல ஒரு கட்டத்துக்கு மேல ஏ அப்படியே அந்த மென்ஸ் மேட்ச் மாத்த மாதிரியே இருந்துச்சு பாத்தியா இல்லையா? அது புகழ்ந்து தள்ளிக்கலாம் அதுக்கப்புறம்.
ம், ம், ம். ஆமா. சோ நம்மள வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து அ- அகமதாபாத்ல தோக்கடிச்சாங்க தெரியுமா?
இல்ல உண்மையா ஆஹ் ஓ அந்த
ஃபைனல்ல ஃபைனல்ல ஆமா, அந்த மேட்சுக்கு வந்து நம்ம உமன்ஸ் டீம் வந்து செமிஃபைனல்ல வந்து பதிலடி கொடுத்த மாதிரி இருந்தது.
தர தரமான ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி.
ஆனா உண்மையிலேயே வந்து சரியான ஆட்டம். நான் கூட வந்து ஆஸ்திரேலியா வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து அந்த ம்,
இல்ல ஜெ ஆல்ரெடி ஆல்ரெடி jemimah வந்து போன வேர்ல்டு கப்ல நீ சரிப்பட்டு வர மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு வெளில தூக்கிட்டாங்க. அது அதை ஃபீல் பண்ணி சொல்லி அழுதுச்சு பாத்தியா இல்லையா?
விட்டுட்டாங்க. ஆமா. ஆமா மாப்ள, போன வேர்ல்டு கப்ல அதான் மாப்ள, ஆக்சுவலா jemimah வந்து போன வேர்ல்டு கப்ல நான் விளையாடல.
என்னையாடா வேணான்றீங்க.
அதே போல வந்து இந்த வேர்ல்டு கப்லயுமே என்ன பண்ணாங்க, இனிஷியலா சான்ஸ் கொடுத்து இனிஷியலா மூணு மேட்ச்ல சரியான பர்ஃபார்மன்ஸ் இல்ல, தூக்கிட்டாங்க. அஹ் தூக்கிட்டு மறுபடியும் வந்து நியூசிலாந்து சீரீஸ்ல ஒரு கம்பேக் பண்ணி செமிஃபைனல்ல வந்து ஒரு லைஃப் டைம்ல அவங்க பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்பவுமே அவங்க நினைச்சு பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கான பர்ஃபார்மன்ஸ் இது. ஸோ அது அவங்க கடைசி வரையும் நின்று.
ஏன்னா சொல்லும் போதே அவ்வளவு ஃபீல் பண்ணி அழும்போது கடைசி வரைக்கும் நின்று நாட் அவுட்ல இது பண்றது பார்க்கும்போது அப்படியே
ஆமா. ஆமா, அது வந்து அவங்க ஃபீல் பண்ணி பேசுனது வந்து மிக சூப்பரா இருந்துச்சு.
எதிர்பார்க்கல.
அது அது நம் நமக்குமே வந்து இந்தியன்ஸ் நிறைய பேர் வந்து அதை பார்த்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு எமோஷனா இருந்துச்சு.
ஏன்னா யார் வேணாலும் அடிக்கலாம் பாத்துக்க, ஆனா கடைசி வரைக்கும் நாட் அவுட்ல இருந்து அந்த மேட்சை வந்து அப்படியே ஜெயிச்சு வின் பண்ணி கொடுக்கறது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமா.
ஆனா கடைசி பார்ட்னர்ஷிப்லாம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
Cricket is a game, Indians are emotion மாதிரி அது ஒரு சரியான எமோஷன் ஆயிடுச்சு. நம்ம மிகப்பெரிய ஒரு டார்கெட். அதே போல வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் டார்கெட் இது மாப்பிள்ள. வேர்ல்டு ரெக்கார்ட் டார்கெட் வந்து நம்ம சேஸ் பண்ணிருக்கோம்.
ஆமா ஆமா செமிஃபைனல்ல நம்மளுக்கே தெரியும்.
இதுவரையும் வந்துட்டு இதுவரையும் வந்து செமிஃபைனல் கிடையாது. வேர்ல்டு கப்ல முன்னூத்தி முப்பத்தி எட்டு வந்து சேஸ் பண்ணது வந்து எந்த டீமுமே கிடையாது. ஸோ அதை வந்து நம்ம இந்தியன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் அதுவும் வந்து ஒரு மைட்டி ஆசியஸ் கூட பண்ணது வந்து மிகப்பெரிய விஷயம் அது. ஸோ இது வந்து இதனால வந்து
வேற ஏதாவது ஒரு சப்ப டீம் அடிச்சா கூட பரவாயில்ல சொல்லியிருக்கலாம். அதுவும் செமிஃபைனல்ல இவ்வளவு ஸ்கோர் வந்து அடிச்சு பக்கத்துல கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமான.
ஆமா இது அதுவும் வந்துட்டு அதே போல இந்தியன் டீம் வந்து இது மூணாவது வாட்டி செமி ஃபைனல் போறாங்க. ஆனா இது வரையுமே வந்து இந்தியா வந்து ஃபைனல் ஜெயிச்சது கிடையாது. ஸோ இப்போ வந்து ஜெயிக்குமா? நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சாம்பியன்ஸ் ட்ரோஃபி சவுத் ஆப்பிரிக்கா கூட ஜெயிச்சோம். ஸோ அதே மாதிரி வந்து மென்ஸ் ஜெயிச்ச மாதிரி இங்க வந்து உமன்ஸ் வந்து சவுத் ஆப்பிரிக்கா வச்சு ஜெயிப்பாங்களான்றது வந்து நம்ம பார்க்கணும். ஸோ அது நம்ம வந்து நம்ம பில்லியன்ஸ் ஆஃப் பிரேயர்.
ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காக்காரங்களுக்கு நம்மளுக்கு வேலை எதுக்குறதே வேலையா போச்சுடா டேய். ஏமாப்ல இவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்களாடா நம்மள்ட்ட.
ம் ம்
எப்பவுமே ஃபைனல்ல வந்து மென்ஸா இருந்தாலும் சரி, டுவெண்ட்டி டுவெண்ட்டிலயும் இதே கதை.
விடு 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 மாப்பிள்ள, சவுத் ஆப்பிரிக்கா நம்ம ஃபைனல் ஜெயிக்கிறோம்.
அவங்களுக்கு ஒரு எமோஷனல் இருக்கு.
ஃபைனல் நம்ம சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிக்கிறோம், கலக்கிறோம், நம்ம கப் அடிக்கிறோம். இந்த வாட்டி வந்து கண்டிப்பா இந்தியன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் மூணு மேட்ச் தோத்துட்டாங்க வேர்ல்டு கப்ல. கண்டிப்பா வந்து இந்த இந்த டீம் வந்து செமிஃபைனல் போகுமான்றதே ஒரு கேள்விக்குறியா இருந்தது. ஆனா வந்து இப்போ வந்து நம்ம அதுக்கப்புறம் பேக் டு பேக் மேட்ச் வந்து ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த அளவுக்கு வந்து செமிஃபைனல் வந்து ஆஸ்திரேலியா அடிச்சிட்ட அப்புறம் எல்லாருக்குமே வந்து ஒரு நம்பிக்கை வந்துச்சு, கண்டிப்பா வந்து நம்ம ஃபைனல் நம்ம நல்லா ஆடுவோம்ன்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதே போல வந்து நம்ம ஆஸ்திரேலியா பேட்டிங் பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் பேசுவோம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அலிசா ஹெலி கேப்டன்சி,
ஏய் அந்த பார்ட்னர்ஷிப்லாம் ரெண்டாவது பார்ட்னர்ஷிப் ஆ பயங்கரமா இருந்துச்சு பாத்தியா இல்ல அந்த பார்ட்னர்ஷிப் வந்து.
அதான் மாப்பிள்ள ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஹீலி வந்து அவுட் ஆயிட்டாங்க. ஹீலி அவுட் ஆயிட்டோன்னே வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஹோப் இருந்தது. ஸோ மழையும் பெஞ்சுது. சரி ஓகே, நம்ம மழை வேற பெய்யுது, இல்லை நம்ம செகண்ட் பேட்டிங் வேற ஓவர் கம்மியாகும், நம்ம ஒரு மழை பெய்யுது நல்லா பவுன்ஸ் போட்டு நம்ம விக்கெட் எடுத்துருவோன்ற நம்பிக்கையில நம்ம மழை பெஞ்சு திருப்பி நம்ம ரெசியூம் ஆயிடுச்சு அஞ்சாவது ஓவருக்கு அப்புறம். ஆயிட்ட அப்புறம் எல்ஸ்பெரியும் அப்புறம் வந்து லிஸ்ஃபீல்டும் வந்து சரியான பேட்டிங்கு. ஸோ அவங்க கிட்டத்தட்ட ஆடும்போது வந்து கண்டிப்பாக த்ரீ ஃபிஃப்டி போயிடும்ன்ற மாதிரி தான் போயிருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவங்க ரெண்டு பேர் விக்கெட் போச்சு. ஸோ அதுக்கப்புறமே வந்து மறுபடியும் வந்துட்டு நம்ம ஆஷ்லி கர்னர் வந்து ஒரு சரியான இன்னிங்ஸ் ஆடினாங்க.
இல்ல அவங்க ரெண்டு பேரு இல்ல அவங்க பேட்டிங் பிடிக்கிறத பார்த்த உடனே நான் வந்து போன் ஆஃப் பண்ணிட்டேன் மாப்பிள்ள.
அந்த டேர்னிங் பாயிண்ட் அதான் மச்சான், அந்த
அந்த விஜய் சேதுபதி பிக் பாஸ்ல சொல்லுவார் பாரு, பிடிக்கலன்னா போன் ஆஃப் பண்ணிங்க.
அந்த மேட்ச்ல அந்த மேட்ச்ல அந்த மேட்ச்ல டேர்னிங் பாயிண்டே வந்து அந்த ஆஷ்லி கார்னர் வந்து அந்த ரன் அவுட் பண்ணதுதான். அது ரன் அவுட் பண்ணோடனே வந்து அது அதுலேயே முப்பது ரன் கம்மியாயிடுச்சு. நான் கூட த்ரீ ஃபிஃப்டி த்ரீ எயிட்டி போற ஸ்கோர் வந்து நம்ம த்ரீ தேர்ட்டி நைனுக்கு வந்து முடிச்சது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். இருந்தாலுமே த்ரீ தேர்ட்டி நைன்ன்றது செமிஃபைனல்ன்றது பார்க்கும்போது அது வந்து ஒரு இமாலய இலக்கு தான்.
ரொம்ப ப்ரெஷர் கேம் தானே அந்த டைம்ல.
ஆக்சுவலா உமன்ஸ் டீம் பொறுத்த வரையும் உமன்ஸ் டீம் பொறுத்த வரையும் வந்து நம்மளோட ம் அதான் இப்போ உமன்ஸ் டீம் பொறுத்த வரையும் நம்மளோட ஸ்கோர் வந்து டூ எயிட்டினாலே ஒரு மிகப்பெரிய ஸ்கோர்.
ஆமா ஆஹ் இவ்வளவு வரமாட்டாங்க.
அதுவும் செமிஃபைனல்ல ஒரு த்ரீ தேர்ட்டி, அதுவும் ரெக்கார்ட் சேஸ்ன்றது நம்ம வந்து த்ரீ எயிட்டி எயிட்ல இருந்து த்ரீ நைன் அடிக்கணுன்ற மாதிரி இருந்தது. ஸோ நான் அந்த ஸ்கோரை வந்து நம்ம சேஸ் பண்ணணுன்றது வந்து நம்ம எதிர்பார்க்காத விஷயம் தான். ஷஃபாலி வர்மாவும் நம்ம ஆட்டத்தில் அவுட் பண்ணிட்டாங்க. நம்ம ஸ்மிருதி மந்தனாவுமே வந்து இருபத்தி நாலு ரன்ல அவுட் ஆயிட்டாங்க. ஸோ எல்லாரோட ஹோப்பும் வந்து அப்பவே வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போயிடுச்சு.
இல்ல எல்லாருமே வந்து ஷஃபாலி வர்மா ஃபர்ஸ்ட் இறங்குறாங்க வந்து புதுசா அந்த மேட்ச்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓ எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு ரொம்ப இருந்துச்சு ஷஃபாலி வர்மா மேல.
சரி ஓகே, நம்ம ஹர்மன் பிரீத் ஆமா ம்
சரி ஏதோ ஒண்ணு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம்.
ஆமா ம் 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 ம்
ஆனா டக்குன்னு வந்து வேற லெவல்ல மூவ் ஆனது. அடுத்த பார்ட்னர்ஷிப் தான் கேப்டன்சி.
ஒரு ரெண்டு
ஆமா
ஆமா, ஷஃபாலி வர்மா அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்மிருதி அவுட் ஆனோடனே வந்து நிறைய பேரோட ஹோப் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஸோ நம்ம ஹர்மன் பிரீத் கர் இருக்காங்க, சரி ஓகே அவங்க கண்டிப்பா விளையாடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலு செமிஃபைனல்ல வந்து அவங்க ஒன் செவன்டி ஃபைவ் நாக் அடிச்சாங்க. ஸோ அந்த இதை ரிப்பீட் ஆகுமான்னு பார்த்தோம். ஆனா வந்து அவுட் ஆஃப் சிலபஸ்ல வந்து நம்ம jemimah வந்து ஒரு ஜெம் இன்னிங்ஸ் வந்து ஆடிட்டு போயிட்டாங்க.
ம்
சரியான இன்னிங்ஸ் அது அவங்க ஆடினது. நம்ம விராட் கோலி வந்து நம்ம மென்ஸ் நம்ம மென்ஸ்ல பார்த்துருப்போம் எப்படி வந்து ரொட்டேட் ஒரு ஃபோர் ஒரு ரொட்டேட் சிங்கிள் தட்டு ஒரு டபுள்ஸ் அடிப்பார்ல. ஸோ அந்த மாதிரி வந்து jemimah வந்துட்டு மிகப்பெரிய அதே மாதிரி விராட் கோலி என்ன ரோல் பண்ணுவாரோ அது அப்படியே அவங்க அப்படியே jemimah வந்து பண்ணாங்க.
அதை அப்படியே பண்ணி not அவுட்ல பண்ணிட்டு போயிட்டாங்க.
நம்ம ஹர்மன் பிரீத் கர் வந்து நம்ம ஹர்மன் பிரீத் கர் வந்து ஒரு ஐம்பது ரன் வரையும் ஒரு நார்மலா தான் விளையாடிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்படியே ஒரு அப்படியே அவங்களோட ரொட்டேஷனே மாத்திட்டு நம்ம நம்ம ரோஹித் சர்மா மாதிரி ரோஹித் சர்மா மாதிரி சிக்ஸ் ஃபோர்னு அடிக்க ஆரம்பிச்சாங்க.
அப்படியே ரோஹித் சர்மாவை மாறிட்டாங்க.
ஸோ அவங்க அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு எயிட்டி நைன்ல. அதுக்கப்புறம் வந்து நம்ம இவங்க வந்தாங்க தீப்தி சர்மா வந்து அவங்களுமே ஒரு சின்ன ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாங்க. அப்புறம் ரிச்சா கோஷ் கூட வந்து செம சரியான காம் ஒரு
மாப்பிள்ள திடீர்னு பார்த்தோன்னா லேடிஸ் மேட்ச்ல அப்படியே பார்த்தோன்னா விராட் கோலி, ரோஹித் எல்லாரும் அப்படியே வந்து பார்க்க மாதிரி இருந்துச்சு.
ஹாய் ஹாய் ஒரு hi hi bro, hi happy day, hi Nandini, hi hi எல்லாருக்கும் ஹாய் ஹாய் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு ஹார்திக் Pandya அப்படியே இறங்குன மாதிரி இருந்துச்சு.
ம் சொல்லுங்க
சரி ஓகே. அதான் திடீர்னு பார்த்தா நல்ல நம்ம உமன்ஸ் மேட்ச்ல டக்குன்னு ரோஹித் சர்மா, விராட் கோலி எல்லாருமே ஞாபகத்துக்கு வந்து டக்கு டக்குன்னு அடிச்சு மேட்சை முடிச்சு காலி பண்ணி விட்டாங்க.
ம்
ஆஸ்திரேலியாவை மிரட்டி விட்டாங்க.
ஆனா வந்து இப்ப நம்ம வந்து ஆக்சுவலா வந்து நம்ம இதே மாதிரி தான் செமிஃபைனல்ல வந்து இங்கிலாந்து கூட வந்து நம்ம சரியான இன்னிங்ஸ் விளையாடிட்டு இருந்தோம். கடைசியில வந்து அந்த முப்பது ரனுக்கு வந்து முப்பது பால் இருக்கும்போது நம்ம வந்து சோக் ஆயிட்டோம் ஆக்சுவலா. ஸோ அது வந்து ஆஸ்திரேலியா கூட வேற நம்ம வந்து முப்பது ரனுக்கு வந்து நாற்பது ரன்ன்ற மாதிரி ஒரு டார்கெட் இருந்தது கடைசியா. ஸோ நம்ம சோக் ஆகக்கூடாதுன்னு சொல்றதுன்றதுனால வந்து யாருமே அதிரடியா ஆடாம வந்து நம்ம கேர்ள்ஸ் வந்துட்டு உண்மையிலேயே வந்து பொறுமையாகவும் அந்த நேரத்துல வந்து வேகமும் வேகமும் இல்லாம ஒரு விவேகமா இருந்தது வந்து நம்மளோட வெற்றிக்கு வந்து மிகப்பெரிய பங்கா இருந்ததுன்ற மாதிரி நினைக்கிறேன். கடைசியில வந்து நம்ம அர்மன் சாரி அர்மன் அவுட் ஆயிட்டாங்க. நம்ம அமன்ஜித் கோர் வந்துட்டு அவங்களுமே வந்து ஒரு வந்து ரெண்டு ஃபோரு ஒரு டபுள் அடிச்சு ஒரு வின்னிங் ஷாட் வந்துட்டு jemimah அடிக்கும்ன்ற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்திருந்தாங்க.
ஏய் ஆமாடா, அது உண்மையாவே அவங்களுக்கான ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தோன்னா அப்படியே ஒரு நூத்தி அறுபதுக்கு மேல இருந்துச்சு.
ஆனா நம்ம அர்மன் சாரி அமன்ஜோத் வந்து ஆடி வின்னிங் ஷாட் அடிச்சு சரியான ஃபினிஷிங் பண்ணி நம்ம டார்கெட்டை ஃபினிஷ் பண்ணாங்க. உண்மையிலேயே வந்துட்டு இந்த நேற்று மேட்ச் வந்து பார்க்கும்போது வந்துட்டு உமன்ஸ் மேட்ச்ல இந்த இந்த மாதிரி ஒரு கூஸ் பம்ப்ஸா இப்ப நிறைய பேர் வந்து உமன்ஸ் மேட்ச் ஃபைனல்ல வந்து கண்டிப்பா நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சம் பேர்ல அவ்வளோ உமன்ஸ் மேட்ச் பார்க்க மாட்டாங்க கிரிக்கெட் பாக்குறவங்களாம். ஆனா இப்போ வந்து நிறைய பேர் இந்த ஃபைனல் ஒரு வேர்ல்டு கப் ஃபைனல் அப்படின்றதுனால ஒரு செமிஃபைனல் ஆஸ்திரேலியா தோக்கத்துல கண்டிப்பா வந்து பார்ப்பாங்க.
பார்க்க மாட்டாங்க. ஆமா ஆமா, நிறைய பேர். ஆமா
நிறைய ஃபைனல்ஸ்ல வந்து மிகப்பெரிய கிரௌட் இருக்கும், நிறைய ஒரு வியூவர்ஸ் பார்ப்பாங்க.
சரி
ஜெயிச்சுன்னா நம்ம இந்தியாவோட பெருமை வந்து இன்னும் நல்லா இருக்கும்.
சரி மாம், ஓகேடா. சரி ஓகே பாய்.
என்ன மாப்பிள்ள?
ஒரு ரெண்டு நிமிஷம் அடுத்த லைவ் போடலாம். நம்ம அதுக்கு வந்து நம்ம இன்னும் அதிகமாக பேசலாம். சரி ஓகேவா? இன்னும் பிக் பாஸ் பற்றிலாம் நம்ம நிறைய பேசலாம்.
கண்டிப்பா
சரி ஓகே பாய்.
பேசலாம் நம்ம. சரி ஓகே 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 ம் சரியான இன்னிங்ஸ் விளாடணும் நம்ம நம்ம ஃபைனல்ல பார்ப்போம்.